கிறிஸ்து இயேசுவிலே பிரியமான இறை உறவுகளே, ஜீசஸ் டிவி கனடாவிலே, கனடா சேனலிலே நாங்கள் இணைந்திருக்கிறோம். விசேடமாக இன்றைய நாளிலே ஆண்டவரிடம் மன்றாடுவோமாக. ஆண்டவர் எங்களுக்கு இந்த புதிய நாளை தந்தமைக்காக மன்றாடுவோம். இந்த புதிய நாளிலிருந்து ஆண்டவர் எங்கள் ஒவ்வொருவரையும் வழிநடத்த வேணும் என்று சொல்லியும் மன்றாடுவோம். இந்த நாளிலே நாங்கள் செய்கின்ற செயல்பாடுகள், சந்திக்கின்ற நபர்கள் அனைவரையும் ஆண்டவர் ஆசிர்வதித்து எங்களை பாதுகாத்து வழி நடத்த வேணும் என்று சொல்லியும் மன்றாடுவோம். இந்த நாளிலே எங்கள் ஒவ்வொருவருடைய உயிரையும் ஆண்டவர் கரம் பிடித்து வழி நடத்த வேணும் என்று சொல்லியும் மன்றாடுவோம். இன்றைய நாளிலே ஆண்டவர் எங்களுக்கு தருகின்ற அந்த செய்திக்கு நாங்கள் செவி மடுப்போமாக. லூக்காஸ் எழுதிய நற்செய்தியில் இருந்து வாசகம், அதிகாரம் 8, வசனங்கள் 16 தொடக்கம் 18 முடிய. அக்காலத்தில் மக்கள் கூட்டத்தை நோக்கி இயேசு கூறியது, எவரும் விளக்கை ஏற்றி அதை ஒரு பாத்திரத்தில் மூடுவதில்லை, கட்டிலின் கீழ் வைப்பதுமில்லை. மாறாக உள்ளே வருவோருக்கு ஒளி கிடைக்கும்படி அதை விளக்கு தண்டின் மீது வைப்பர். வெளிப்படாது மறைந்திருப்பது ஒன்றுமில்லை, அறியப்படாமல் வெளியாகாமலும் ஒளிந்திருப்பதும் ஒன்றுமில்லை. ஆகையால் நீங்கள் எத்தகைய மனநிலையில் கேட்கிறீர்கள் என்பது பற்றி கவனமாயிருங்கள். உள்ளவருக்கு கொடுக்கப்படும், இல்லாதவரிடமிருந்து தமக்கு உண்டென்று அவர் நினைப்பதும் எடுத்து கொள்ளப்படும். பிரியமானவர்களே, இன்றைய அந்த செய்தியினூடாக ஆண்டவர் எங்களுக்கு தருகின்ற அவருடைய செய்தியை நாங்கள் கேட்போம். இருப்பதிலிருந்து கொடுப்போம். இந்த உலகத்தில் பல மனிதர்கள் மக்களுக்கு, குறிப்பாக ஏழை எளிய மக்களுக்கு பல உதவிகளை செய்கிறார்கள். செய்யப்படுகிற உதவிகள் அனைத்துமே நல்ல மனத்தோடு செய்யப்படுகிறதா என்றால் அது விவாதத்துக்கு உட்பட்டது. காரணம், இன்றைய அரசியல் உலகில் செய்யப்படுகின்ற உதவிகள் அனைத்துமே இலாப நோக்கத்திற்காக மட்டுமே செய்யப்படுவதாக இருக்கிறது. உதவிகள் அனைத்துமே இரக்கச் செயலாக ஏற்கப்படுமா என்றால் இல்லை என்பதைத்தான் இன்றைய நற்செய்தி வாசகம் பதிலாக தருகிறது. பிரியமானவர்களே, நாம் உதவிகள் செய்வது சிறந்தது. ஆனால் எத்தகைய மனநிலையோடு செய்கிறோம் என்பது அதைவிட முதன்மையானது, ஆராயப்பட வேண்டியது. நாம் எவ்வளவு கொடுக்கிறோம் என்பது முக்கியமல்ல, எப்படி கொடுக்கிறோம், எந்த மனநிலையோடு கொடுக்கிறோம் என்பதுதான் முக்கியமானது. அதுதான் கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படக்கூடியதாக இருக்கிறது. ஒருவேளை இந்த உலகத்தில் இருக்கிற மக்களை நாம் ஏமாற்றி விடலாம். அவர்களுக்கு கொடுப்பது போல் கொடுத்து அவர்களிடமிருந்து அவர்கள் அறியாமல் நாம் பிடுங்கி விடலாம்.
இன்றைக்கு பன்னாட்டு நிறுவனங்கள், மிகப்பெரிய நிறுவனங்கள் இந்த உத்தியைத்தான் கையாளுகின்றன. ஆனால் நிறுவனங்கள் இந்த உத்தியைத்தான் கையாளுகின்றது என்பது எங்களுக்கு திட்டவட்டமாக தெரிகின்றது. ஆனால் அதற்கான பதிலையும் விலையையும் அவர்கள் கொடுத்தே ஆக வேண்டும். இந்த மனநிலை மாற வேண்டும். இருப்பதிலிருந்து கொடுக்க மனம் வர வேண்டும். அன்னை திரேசா சொல்வார், நாம் ஒன்றை கொடுக்கிற போது அது எனக்குள்ளாக வலியை ஏற்படுத்த வேண்டும் என்று. அதாவது அதனை கொடுப்பதனால் நிச்சயம் அது நமக்கு இழப்புத்தான். ஆனாலும் அதனை நாம் மற்றவர்களுக்கு கொடுக்கிறோம். அதிகமாக இருப்பதிலிருந்து நாம் கொடுக்கிற போது அது நம்மை மிகவும் பாதிக்காது. நமக்கு இருப்பதிலிருந்து கொடுக்கிற போதுதான் அது நமக்குள்ளாக மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். பிரியமானவர்களை மன்றாடுவோம். இல்லாதவர்களுக்கு நாங்கள் கொடுக்க முயற்சிப்போம். அவர்களை நாங்கள் வாழ்வித்து வாழ்வோம். பசியோடு வருகிறவனுக்கு பசி ஆற்றுவோம். இப்படியான இரக்கச் செயல்களை மனநிலையோடு உண்மையோடு இயேசுவின் பாதையிலே வழியிலே செய்வதற்கு ஆண்டவரிடம் மன்றாடுவோம். இந்த அருளை ஆண்டவர் எங்கள் ஒவ்வொருவருக்கும் தரவேணும் என்று சொல்லி மன்றாடுவோமாக. ஆமென்.